வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தமிழர் விவகாரத்தில் கவனயீனமாக செயற்படும் அனுர தரப்பு, சாணக்கியன் சாடல். 5 மாணவர்கள் கொலைக்கு நீதி கோரிய தந்தை உயிரிழப்பு, மகனின் பிறந்த தினத்தில் சோகம். தீவிரமடையும் மின்சார சபை ஊழியர்களின் போராட்டம். கம்மன்பிலவின் கைது குறித்து நீதிமன்றத்துக்கு சென்ற அறிவிப்பு. சுமந்திரன் மற்றும் CVK இடமிருந்து அனுரவுக்கு பறந்தது அவசர கடிதம். நாமலின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதி மொட்டுத்தரப்பில் வெடித்த சர்ச்சை. கட்டுநாயக்கவில் சிக்கிய யாழ் வாள்வெட்டு குழுவின் முக்கிய நபர், மீட்கப்பட்டது பயங்கர ஆயுதங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒருவரிடம் பூர்த்தியாகியுள்ள போதிலும் தமிழ் மக்களின் முக்கிய பிரச்சினைக்கு கூறும்படியாக எந்த தீர்வையும் முன்வைக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். ஒரு வருட பூர்த்தியில் ஜனாதிபதி என்ன செய்தார் என்று எவரேனும் கேள்வி எழுப்புவார்களாயின் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக அவசரமாக யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் இம்மாத ஆரம்பத்தில் ஜனாதிபதி சில வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். சில பிரச்சினைக்கு ஒரு வருடத்துக்குள் தீர்வு காண முடியாது என்றாலும் குறுகிய காலத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சினைகள், குறிப்பாக காணி தொடர்பான பிரச்சினைகளை ஏனும் அரசாங்கம் தீர்க்கவில்லை. மயிலத்தமடு மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சினைக்கு அரசாங்கம் நிரந்தர தீர்வு வழங்கவில்லை. இதற்கு முறையான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட தாமதிக்குமாயின் இன முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அத்துடன் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான அரசாங்கத்தின் தீர்வு திட்டமும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களில் ஒருவரான தனது மகனுக்கு நீதி கோரி வந்த தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். 2006ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி லோகிதராசா ரொஹான், சண்முகராசா சஜீந்திரன், மனோகரன் வசீகர், தங்கத்துரை சிவானந்தன், யோகராசா கேமச்சந்திரன் ஆகிய மாணவர்கள் மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டனர். இவர்களில் ரஜிகர் மனோகரன் என்ற மாணவனின் படுகொலைக்கு நீதி கோரி போராடி வந்த அவருடைய தந்தையான வைத்தியர் காசிப்பிள்ளை மனோகரன் 84 வயதில் எவ்வித நீதியும் கிடைக்காமல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலமானார். அரச பயங்கரவாதத்தில் கொல்லப்பட்ட ரஜிகர் மனோகரனின் பிறந்த நாள் கடந்த ஞாயிற்றுக்கிழமையாகும். மகனின் பிறந்த தினத்தில் அவருக்கு நீதி கோரி வந்த தந்தை காலமாகியுள்ளார். தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வரும் மின்சார சபையின் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிட்டபடி இன்று நள்ளிரவு வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர் சங்க தலைவர் கோசல் அபேசிங்க வெளியிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்த பின்னர் இன்று பிற்பகல் இறுதி முடிவு எடுக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய முடிவு எடுக்கப்பட்டால் ஒரு மனு மூலம் நீதிமன்றத்துக்கு அறிவிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை சட்டமா அதிபர் இன்று நீதிமன்றத்துக்கு விடுத்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் தர்ஷன டி சில்வா உதய கம்மன்பில கைது செய்வதை தடுக்கும் உத்தரவை கோரி தாக்கல் செய்த ரீட் மனு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஐக்கிய நாடுகள் சபையின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு உதய கம்மன்பில இந்த மனுவை தாக்கல் செய்தார். இருப்பினும் உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கு தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் அண்மையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்தது. எவ்வாறாயினும் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றில் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேரடியாக பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள் என்று கோரி இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK சிவஞானமும் கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனும் ஒப்பமிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளனர். தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என்ற தலைப்பில் அமைந்த இந்த கடிதம் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் விடயங்கள்: எமது கட்சியின் சமீபத்திய மத்திய செயற்குழு கூட்டத்தில் இது தொடர்பில் உங்களுக்கு எழுத முடிவு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடமாகிறது. உங்கள் தேர்தல் அறிக்கையிலும் மற்றும் பல அறிவிப்புகளிலும் இந்த மிக முக்கியமான பிரச்சனையை தீர்ப்பீர்கள் என்று நீங்கள் உறுதியளித்தீர்கள். இருப்பினும் கடந்த ஒரு வருடமாக இந்த விடயத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதன்மையான தமிழ் அரசியல் கட்சியாக மேற்கூறிய பிரச்சினை தொடர்பில் உங்கள் அரசாங்கத்துடன் கலந்துரையாட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் உங்களை சந்திக்க கீழே கையொப்பமிட்ட தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் எங்கள் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட குழு உங்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும் நேரத்தில் உங்களை சந்திக்க ஒரு நேரத்தை ஒதுக்கித் தருமாறு வேண்டுகிறோம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டங்களில் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக தேச குட்டியாராச்சிக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்காலத்தில் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியானால் தான் நாட்டின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதியாக தான் இருப்பேன் என குட்டியாராச்சி தெரிவித்தமையை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆதரவாளர்களிடம் உரையாற்றிய திச குட்டியாராச்சி ராஜபக்ஷவின் நெருங்கிய கூட்டாளிகளில் ஒருவராக தன்னை கருதுவதாகவும் 2029 ஜனாதிபதி பதவியை வெல்வதற்கு ராஜபக்ஷவுக்கு ஏற்கனவே ஒரு அரசியல் அலை உருவாகி வருவதாகவும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை, அடுத்த வாரம், அடுத்த மாதம் அல்லது 2029 அதிகாரத்தை இழப்பாரா என்பதை உறுதியாக கூட முடியாதுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படும் போது இலங்கையின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதியாகத்தான் பணியாற்றுவேன் என திச குட்டியாராச்சி வலியுறுத்தினார். இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர இதுபோன்ற அறிக்கைகள் கட்சிக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் கைக்குண்டு மற்றும் வாள்கள் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களின் பிரதான சந்தேக நபர் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாய் தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்ற போது இவ்வாறு கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாண கோண்டாவில் பகுதியிலிருந்து கைக்குண்டு ஒன்று, 2 வாள்கள் மீட்கப்பட்டன. விசாரணையின் பின்னர் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவு போதைப்பொருள் தொகையை தரையிறக்குவதற்கு எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபரொருவர் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சீனி மோதிர வீட்டில் உயிரிழந்த 2 பேர்களுள் அந்த ஊழியரும் ஒருவர் என அறிய வருகிறது. எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரனான ஹோட்டலின் உரிமையாளருக்கும் சீனி மோதிர வீட்டுக்கும் தொடர்புகள் உள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவல் தொடர்பில் தற்பொழுது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 1000 மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய குறித்த போதைப் பொருட்களை உணக்குருவே சாந்த எனப்படும் பாதாள உலக தலைவர் மூலம் வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு அனுப்பியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சீனி மோதிர காணியுடன் உனக்குருவே சாந்தவுக்கு தொடர்பு இருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் காணியுடன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளருக்கும் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரருக்கும் உணகுருவே சாந்தவுக்கும் தொடர்புகள் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகள் பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக பல நாள் கப்பலில் கொண்டுவரப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஈரானிய மற்றும் பாகிஸ்தானிய பிரஜைகள் குழு ஒன்று பாகிஸ்தானில் இருந்து பல நாள் கப்பலில் தெற்கு கடற்கரைக்கு அருகிலுள்ள சர்வதேச கடல் எல்லைக்கு இந்த போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை ஏற்றி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பல நாள் மீன்பிடி கப்பல் இந்த நாட்டின் கடற்கரையை அடைந்த பின்னர் 2 சிறிய மீன்பிடி கப்பல்கள் பல நாள் மீன்பிடி கப்பல்களுக்கு அருகில் சென்று அதிலிருந்து போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கியை பெற்றுக்கொண்டு தங்காலை கடற்கரையை வந்தடைந்துள்ளன. போதைப் பொருட்களை கரைக்கு கொண்டு வரும் போது படகுகளில் ஒன்று கவிழ்ந்ததாகவும் புலனாய்வாளர்களுக்கு தகவல் கிடைத்தது. படகில் இருந்து ஐஸ் மற்றும் கெரோயின் கடலில் விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. 2 படகுகளும் கரையை அடைந்தவுடன் கரைக்கரையில் நிறுத்தப்பட்ட ஒரு லொரியில் போதைப் பொருட்கள் ஏற்றப்பட்டு சீனி மோதிர வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நாட்டின் பல இடங்களில் விநியோகிப்பதற்காக குறித்த லொரிகளில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.